ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. சேராச்சேர்த்தி என்ற தலைப்பிலே எம்பெருமானுடைய நேர்மாறான குணங்கள் அதை நாம் இரு பகுதிகளாக அனுபவித்தோம். இன்று அடுத்த பகுதியிலே நிக்கிரகமும் அனுக்கிரகமும் என்று இருக்கக்கூடியதான நேர்மாறான குணங்கள் அதை அனுபவிக்க இருக்கின்றோம். நிக்கிரக அனுக்கிரக, அழித்தல் வாழ்வித்தல் நேர் எதிர்மாறான இந்த இரண்டு தொழிலும் எம்பெருமானிடத்திலே ஒருங்கே, ஆனால் வேறு வேறு காலகட்டத்திலே நிகழக்கூடிய செயல்கள். அழித்தல் என்பது ஒரு காலகட்டத்திலே நிகழக்கூடியது, வாழ்விப்பது என்பது வேற காலகட்டத்திலே நிகழ்விக்கக்கூடியது. அப்படி நிகிரக அனுகிரகன்னு சொல்லக்கூடிய இந்த இரண்டும். ஆனால் ஒரே காலத்தில் இது எப்படி நிகழும் என்றால் அதுக்கு பட்டர் அருளிய ஒரு விடை. இரணியன் பக்கம் சீற்றம் செல்லா நிற்க பிரகலாத ஆழ்வானுக்கு அருள் பாலிக்கவில்லையோ என்று கேட்டார். அதாவது ஹிரண்யகசிபுவினிடத்திலே நிகிரகமும் பிரகலாதனிடத்திலே அனுகிரகமும் சமகாலத்திலே ஏக காலத்திலே ஒரே சமயத்திலே நிகழ்ந்ததே என்று விடையளித்த போதிலும் கூட நஞ்சீயர் மன அமைதி பெறாததால் மேலும் சொல்றார், சிங்கம் யானை மேலே சீறி பாய்ந்து கொண்டிருக்கும் போதே தன் குட்டிக்கு பால் கொடுத்து கொண்டிருக்கும். நாட்டிலே நடையாடக்கூடிய சிங்கம், அந்த சிங்கத்தினிடத்திலேயே ஒரே சமயத்தில் யானை இடத்திலே நிகிரகமும் குட்டியினிடத்துல அனுகிரகமும் நிகழ்கின்றதே, இது நாட்டிலே நிகழக்கூடிய ஒரு ஜீவனிடத்திலே நடக்கிறதுன்னு சொன்னா எம்பெருமானிடத்திலே ஏன் இருக்காதுன்னு விடை கொடுத்தாராம். இதை மொழிந்தே சுவாமி வேதாந்த தேசிகரும் தன்னுடைய காமாசி காஷ்ட காஷ்டகத்தில் அழகாக அருளியிருக்கிறார். ஷட்டாபட்டல பீஷணே என்று தொடங்கக்கூடிய ஸ்லோகத்திலே எம்பெருமானிடத்திலே சேரா சேர்த்தியாக பல குணங்களும் பொருந்தி இருக்கிறதை நாம் பார்க்க முடிகின்றது. திருப்பாவையினுடைய துவக்கத்திலே கதிர்மதியம் போல்முகத்தான் என்று ஆண்டாள் அருளியிருக்கிறார். என்றால் திங்களும் ஆதித்யனும் எழுந்தார்போல் அங்கன் இரண்டும் கொண்டு எங்கள் மேல் நோக்குதியேல் என்றும் அருளியுள்ளாள். அப்போ எம்பெருமானுடைய கண்கள் ரெண்டும் சூரியனைப் போலே பகைவரை சுட்டரிப்பதாகவும் இருக்கு, சந்திரனைப் போலே குளிர்ந்து அடியார்களுக்கு அருள்பாலிப்பதாகவும் இருக்கின்றது என்று காட்டிக் கொடுக்கிறாளே. பாகவதத்திலே கண்ணன் பரத்வ சின்னத்தோடு அவதரித்த போது சுகர் வர்ணிக்கிறார். திருஹினபானு திவாகரலோச்சனம் நிகமணி நிகமணி என்றும் அனுபபூவ முகுர்முக ஹராதராத்துன்னு சொல்லக்கூடியதான ஸ்லோகத்திலே சந்திரசூரியர்கள் சந்திரசூரியர்கள் கண்ணாகவும் யஷ்ய நிஸ்ஸதிதம் வேதாகான்னு வேதம் மூச்சு காற்றாகவும் விளங்கியதுன்னு சொல்லப்படுறது.
அதே கண்ணன் பாண்டவ தூதனாக துரியோதனன் சபைக்கு சென்று தனக்குரிய ஆசனத்தில் அமர்ந்த போது இருக்கக்கூடிய அழக வர்ணிக்கிறார் வியாசர். வியப்ராஜத்து சபா மத்தியே ஹேம்னி ஓபஹிதோ மணிஹின்னு தங்கத்தட்டிலே அழுத்தின நீல மாணிக்கம் போல சபையிலே ஆசனத்திலே வீற்றிருந்தான் கண்ணன். அப்போ துரியோதனாதிகள் துஷ்ட சதுஷ்டர்கள் பக்கலிலே சுட்டரிக்கும் சூரியனைப் போலே பார்த்தான். அதே பீஷ்ம துரோணாதிகள் பக்கலிலே சந்திரனை போலே குளிர கடாட்சித்தான். என்ன ஒரே சமயத்துல ஒரே பார்வை, ஒரே பார்வை ஒரு பக்கம் அனுகிரகமும் ஒரு பக்கம் நிகிரகமுமாக பொழிகின்றதுன்னு இதை பெரியாழ்வாரும் கழல் மன்னர் சூழ கதிர்போல் விளங்கி எழலுத்து மீண்டே இரிந்துன்னை நோக்கும் சுழலை பெரிதுடைத்துச் சோதனனை அழல விழித்தானே அச்சோ அச்சோ ஆழியங்கையனே அச்சோ அச்சோன்னு வர்ணித்திருக்கிறார். துரியோதனாதிகள் பக்கத்திலே அழிக்கும் பார்வை, பீஷ்ம துரோணாதிகள் பக்கத்திலே வாழ்விக்கக்கூடிய பார்வை. இந்த இடத்துல பராசர பட்டரிடத்துல நஞ்சீயர் ஒரு கேள்வி கேட்கிறார். நிகிரகமும் அனுகிரகமும் அதற்குரிய விடையைத்தான் நாம் மேலே நஞ்சீயர் சொன்னது போலே நாம் பார்த்தோம். அதே சுவாமி வேதாந்த தேசிகரும் தன்னுடைய காமாசிகாஷ்டகத்தில் காட்டினதையும் நாம் அனுபவித்தோம். அப்படி இந்த சேராச்சேர்த்தி என்கிற இந்த பகுதிகளிலே நாம் அனுபவித்தது பரத்வம் சௌலபியம் ரெண்டும் எப்படி எம்பெருமானிடத்துல ஒக்க அமைந்திருக்கிறது, அதை எப்படி அனுபவிக்கலாம், எந்தெந்த சமயத்திலே எது வெளிப்படுகின்றது என்பதையும் பார்த்தோம். அடுத்தபடியாக வன்மை மென்மை என்று சொல்லக்கூடிய எதிர்மறையான குணங்கள் அதையும் நாம் அனுபவித்தோம். அடுத்ததாக நிகிரக மற்றும் அனுகிரக என்று சொல்லக்கூடியதான நேர்மாறான குணங்கள் அழித்தல் வாழ்விப்பது இரண்டையும் எப்படி சில உபமானங்கள் மூலமாகவும் நமக்கு இங்கே பூர்வர்கள் காட்டிக் கொடுத்ததை நாம் அனுபவித்தோம். ஆக எல்லோரும் எப்பொழுதும் பூர்வர்கள் சாதித்தபடியான அருளி செயல்களிலும் கிரந்தங்களிலும் இதிகாச புராணங்களிலும் நமக்காக காட்டிக் கொடுக்கப்பட்டதான எம்பெருமானுடைய குணபூர்த்தியிலேயே எப்பொழுதும் இழிந்திருக்கும்படியான அந்த பாக்கியத்தை அவரவர்கள் ஆச்சாரியர்கள் அனுகிரகம் பண்ண வேண்டும் என்று அடியேன் பிரார்த்தித்துக் கொள்கிறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய் ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. சேராச்சேர்த்தி என்கிற பகுதியிலே முதல் பகுதியாக நாம் எம்பெருமானுடைய மனுஷ்யத்வே பரத்வம் பரத்வே சதி சௌலபியம் என்ற குணங்களை அனுபவித்தோம். தொடர்ந்து இன்று இரண்டாவது பகுதியிலே அடுத்த குணத்தை அனுபவிப்பதற்கு முன்னே இந்த சௌலபியத்திலே ஆழ்வார்கள்லாம் கொண்டாடும்படியான ஒரு விஷயமான வெண்ணெய் களவு என்பதை அனுபவித்துவிட்டு மேற்கொண்டு அனுபவிக்கப் போகிறோம். பிரளய காலத்திலே அண்டசராச்சரங்கள் அனைத்தையுமே தன் வயிற்றிலே அடக்கிக் கொண்டு ஆலந்தளிரிலே பள்ளி கொண்டிருக்கக்கூடிய பரமனானவன் சதைக்கரூப ரூபாய என்றும் அவிகாராய சுத்தாய நித்யாய பரமாத்மனே என்று போற்றப்படுபவனாய் இருக்கின்றான். வெண்ணெய் களவு செய்த காலத்திலே யசோதை அவனை கட்டுவதற்கு பல பல கயிறுகளை முடிச்சு போட்ட காலத்திலே எட்டம் காணாது ரெண்டு அங்குலம் குறைந்து கொண்டே இருந்தது. அப்படி கயிறுகள் எல்லாவற்றையும் முடிபோட்ட காலத்திலேயும் கட்ட முடியாத நிலையில் தன்னுடைய பரத்வத்தை காட்டிய கண்ணன் விஸ்ரஸ்த கபரஸ்ரஜாகா என்று கூந்தெல்லாம் அவிழ்ந்து புரளும்படிக்கு வேர்க்க விறுவிறுக்க மேல்மூச்சு கீழ்மூச்சு வாங்க, கண்ணா நீ கட்டுப்பட மாட்டாயா என்று ஏங்கிய காலத்திலே இந்த கண்ணன் தன்னுடைய வயிற்றை நெகிழ்த்து காட்டி கட்டுண்ண பண்ணி கொண்டானே, இதுதான் எளிமை என்று கொண்டாடுகின்றார்கள் பூர்வர்கள். இதை எண்ணிதான் சர்வஜரான நம்மாழ்வாரும் முரளினோடு இணைந்திருந்து ஏங்கிய எளிவே ஏத்திரம்னு ஆறு மாசம் மோகித்து கிடந்தார். பத்துடை அடியவர்க்கு எளியவன் பிறர்களுக்கு அரிய வித்தகன் மத்துரு கடைவண்ணை களவினில் உறவிடை யாப்புண்டு எத்திரம் என்று சொன்னாரே. அப்படி பார் இழந்து பாறை உண்டு பார் உமிழ்ந்து பார் அளந்து பாறை ஆண்ட பேராளன் என்று திருமங்கை மன்னனால் போற்றப்படுபவனும் இந்த உலகை பஞ்சவர்க்காக பாண்டவதூதனாய் சென்று துரியோதனனிடத்திலே யாச்சகம் கேட்டானே, இதனினும் காட்டிலும் எளிமை உண்டோன்னு அவர் கேட்கிறார். ஐந்து ஊர் வழங்குக என உற்றிரந்தனன் இவ்வுலகெல்லாம் உதவும் உந்தியான்னு சொல்றபடிக்கு திரௌபதி பண்ணிய சரணாகதிக்காக பதினெட்டு அனுகிரகம் பண்ணிய சரணாகத பக்ஷபாதியின் சௌலபியம் நம்முடைய வாக்குக்கும் சரி மனசுக்கும் எட்டாததாக இருக்கிறது என்று சொல்றார்கள். இது இப்படி சௌலபியமும் பரத்வமும் என்ற முதல் குணம் சேரா சேர்த்தியிலே. அடுத்ததாக வன்மை மென்மை. சேரா சேர்த்தி வன்மை மென்மை என்ற ரெண்டுமே எதிர்மறையான குணங்கள். ஆனால் இவை இரண்டும் எப்படி சேர்ந்திருக்கிறது என்ற தன்மையை நாம் பார்க்கலாம். ராமாயணத்திலே இளைய பெருமாள் கடும் சினத்து கொண்டு சூர்பனகினுடைய காதையும் மூக்கையும் அறுத்து விட்டார். ஜனஸ்தானம் சென்று ஓலமிட்ட அவளை கரண், உன்னுடைய காதையும் மூக்கையும் அறுத்து இந்த நிலைக்கு ஆளாக்கியது யார், யார் இப்படி செய்தார் என்று கேட்டான். கோபத்தோடு கேட்க காதையும் மூக்கையும் அறுத்த தசரதர் மைந்தர்களை அவள் வைய வேண்டி இருக்க வா தன் வாயாலேயே துதித்து புகழ்கின்றாளாம்.
தருணௌ ரூப சம்பன்னௌ சுகுமாரௌ மகாபலௌ புண்டரீக விசாலாட்சௌ சீரகிருஷ்ணா ஜினாம்பரௌ என்று இப்படி ரூப சம்பன்னத்துடையவர்களாக இருக்கிறார்கள், சுகுமாரம் சுகுமாரர்களாக இருக்கிறார்கள், மகாபலசாலி புண்டரீக விசாலாட்ச நயனை கொண்டிருக்கிறார் ராமன். இப்படி சொல்லும் பொழுது இந்த இடத்துல பெரியவாச்சான் பிள்ளை இவளுக்கு வைரூபியம் பிறந்ததே தவிர வைராக்கியம் பிறக்கவில்லை இந்த இடத்துலன்னு அருளி இருக்கிறார். இதில் நேர்மாறான சொற்கள் சௌகுமாரிய வீரிய என்பதாகும். மென்மை வன்மை என்னும் பொருள் கொண்டது. சௌகுமாரியம் என்பதற்கு விளக்கம் சொல்ல புகுந்த நம்முடைய பூர்வாச்சாரியர்கள் பருக்கை பற்றியே விருபூ விழுந்தாலும் கன்றும்படியன்றோ திருமேனியினுடைய சௌகுமாரியம் இருக்கும்படின்னு சொல்றார்கள். பஞ்சவடியிலே சீதாராமர் வசிக்கும் சமயத்திலே கோதாவரி நதி ஸ்நானத்துக்கு செல்லும் பொழுது பெருமாளுடைய நடையழகை கண்டுகொண்டே பின் சென்றாள் பிராட்டி. அப்படி பின்னே செல்லும் பொழுது ராமன் முதுகிலே புண்ணை பார்த்து பதறி போய்விட்டாளாம். வேட்டைக்கு செல்லும் வீரராகிய அவருக்கு மார்பிலே புண்பட வாய்ப்பு உண்டே ஒழிய முதுகில் எப்படி புண் வந்தது என்று அப்படியே பகல் பூராவும் சிந்தித்து கொண்டு கவலையிலே இருக்கிறாளாம். அப்ப இரவு சயனித்துக் கொள்ள முற்பட்ட பொழுது படுக்கையை உதறினாள். அதுல காய்ந்த பூவினுடைய இதழ் இருந்ததாம். நாம் தலையில் வைத்து கொண்டிருந்த இந்த பூவினுடைய இதழ் தானே இப்போ பெருமாள் திருமேனியிலே உறுத்தி முதுகிலே இப்படி புண்ணா இருக்கிறதுன்னு நினைத்து கொண்டு மருந்து போட்டு ஆற்றினாள். பூப்பட்டால் கொப்பளிக்கும் பொன்னு திருமேனி ஸ்ரீராமனுடையது என்று உணர்ந்தாள். ஆக சூர்பனகை சுகுமாரௌ என்று சொன்ன பொழுது கரன் நினைத்தானாம், துர்பலர் ராம லக்ஷ்மணர்கள், அவர்களை சுலபமாக கொன்றுவிடலாம் என்று எண்ணினானாம். இவள் சூர்பனகை வந்து சுகுமாரௌ என்று சொன்ன உடனே சரி அவர்களை சுலபமாக கொன்றுவிடலாம் என்று நினைத்து நினைத்த சமயத்திலே அடுத்து உடனே அவள் என்ன சொல்றாள்? சுகுமாரௌ மகாபலௌ என்கிறாள். வல்லாளன் தோளும் வாளரக்கன் முடியும் தங்கை பொல்லாத மூக்கும் போக்குவித்தான் சொல்றபடிக்கு நான் மூக்கறுப்புண்டா போலே நீங்களும் முடியறப்புண்டு முடிந்து போக இத்தனை அவர்களை வெல்ல ஒண்ணாததுன்னு சொல்றது போல இருக்கிறதாம். தனி ஸ்லோகத்துல பெரியவாச்சான் பிள்ளை இதை அருளி செய்திருக்கிறார். இந்த கருத்தை எண்ணிதான் மகாபலௌ என்கிறாள். இப்படி சுகுமாரௌ மகாபலௌ என்று வன்மையும் மென்மையும் இணைந்து இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு. நாச்சியாரும் திருப்பாவையிலே நாலாவது பாசுரத்திலே பாழியந்தோள் என்று அருளியிருக்கிறாள். பாழித்தோள் என்றால் லோகத்திலே எங்கும் பரவி இருக்க ரட்சிக்கக்கூடிய வலிமை மிக்க தோள். லோகத்தில் எங்கிலும் அத்தனை லோகத்தையும் ரட்சிக்கக்கூடியதான வலிமை மிக்க தோள் பாழித்தோள். அந்தோள்னு சொன்னா காண கண்கோடி வேண்டும் என்று சொல்லலாம்படியான அழகிய மெல்லியதான தோள். அப்ப பாழி அந்தோள், பாழித்தோள் அந்தோள். பாழித்தோள்னு சொல்லும் பொழுது அது லோகத்தை ரட்சிக்கக்கூடியதான வலிமை மிக்க தோள். அந்தோள்னு சொல்லும் பொழுது காண கண்கோடி வேண்டும்படியான அழகிய மெல்லிய தோள்னு வன்மையும் மென்மையும் பெருமாளுடைய தோளிலே மிளிர்கிறதுன்னு பொருந்தி சொல்லியிருப்பதை நாம் அனுபவிக்கலாம். ஆக சௌகுமாரிய வீரிய என்ற இரண்டு சொற்களினுடைய விளக்கத்தை நாம் கூடியிருந்து அனுபவித்தோம். அடுத்த பகுதியிலே அடுத்த சேராச்சேர்த்தி என்ற குணத்திலே நிக்கிரக அனுக்கிரக என்ற நேர்மாறான குணங்களை அனுபவிப்போம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா.